Welcome to studio news. தர்க்கம் யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஸோ எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு சில முடிவு எடுத்திருக்காரு. இடைத்தேர்தலை வந்து புறக்கணிச்சிடலாமான்ற ஒரு எண்ணத்தை வந்திருக்காரு. ஏன்னா அதிமுக வந்து இப்போ போட்டியிட்டா கண்டிப்பாக இப்போ 10 தேர்தலில் தோல்வி அடைஞ்சிட்டோன்ற மாதிரி வந்து கேலி கிண்டல் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த தேர்தலும் தோல்வி அடைஞ்சா 11வது தேர்தலையும் பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிட்டார், இடைத்தேர்தலையும் தோல்வி அடைஞ்சிட்டான்ற மாதிரி வந்து எல்லாருமே கேலி கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. பாமக பாஜகவோட கூட்டணி வச்சிருக்காங்க. பாஜக பார்த்தீங்கன்னா மத்தியில் வந்து ஆளுங்கட்சியாக இருக்காங்க, திமுக ஸ்டேட்டில் ஆளுங்கட்சியாக இருக்காங்க. ரெண்டு பேருமே பலம் வாய்ந்த கட்சி. நம்ம இதில் பார்த்தீங்கன்னா போட்டிட்டு மூன்றாவது இடத்துக்கு போனோம்னா அசிங்கமாக போயிடும். ஸோ இந்த தேர்தலை தவிர்த்தலாம்ன்ற ஒரு எண்ணத்துக்கு பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி இருக்காரு. ஸோ ஜெயலலிதா கூட நிறைய இந்த மாதிரி தேர்தலை தவிர்த்திருக்காங்க. ஸோ தவிர்த்தா நம்ம கௌரவத்தை காப்பாற்றிக்கலான்ற ஒரு எண்ணத்தில் இருக்காங்க. அதே மாதிரி வெளியே இருந்து பார்த்தீங்கன்னா பாமகவுக்கு ஒரு ஆதரவு கொடுத்தா 2026ல நம்மளோட கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அங்கே பாமக பார்த்தீங்கன்னா சமூக அவங்க ஓட்டுகள், வணிக சமூக ஓட்டுகளும் பாஜக ஓட்டுகளும் பார்த்தீங்கன்னா அவங்களை ஜெயிக்க வைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. பாமக பார்த்தீங்கன்னா ஒருவேளை வந்து ஸ்மூத்தாக ஹேண்டில் பண்ணா, அதிமுகவும் ஒருவேளை சப்போர்ட் பண்ணா கண்டிப்பாக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா CV Shanmugam என்ன சொல்கிறாரு, நம்ம இந்த தேர்தலை சந்திச்சாதான் நம்மளை வந்து எல்லாருமே மதிப்பாங்க, நம்மளோட பலத்தை காமிக்க முடியும். ஸோ இடைத்தேர்தலான அதிமுக வந்து தோல்வி அடைஞ்சுன்ற ஒரு பயத்தில் பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஸோ ஆளுங்கட்சியை தான் ஜெயிப்பாங்கன்ற மாதிரி வந்து எல்லா தேர்தலையும் இப்படி தான் வந்து ஆளுங்கட்சி தான் ஜெயிச்சிருப்பாங்க. ஆனால் அது மாற்றுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி CV Shanmugam எடுத்து சொல்லியிருக்காரு. பட்டு எடப்பாடி பழனிசாமி இந்த விஷயமா கேட்கும்போது எந்த ஒரு பதிலுமே சொல்லாமல் போயிட்டாரு. ஸோ பாமகவை எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா அதிமுக கூட்டணி இழுத்துடணும்னு சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி மும்முரம் ஆய்வு செஞ்சுட்டு இருக்காரு. 2026 நோக்கி தான் பார்த்தீங்கன்னா பயணிக்கிறார். ஸோ எடப்பாடி பழனிசாமி கேட்கும்போது நாடாளுமன்ற தேர்தல் வேறங்க, சட்டமன்ற தேர்தல் வேறங்க. சட்டமன்ற தேர்தலில் எங்களோட பலத்தை காமிப்போம், மத்தியில் யார் வந்தாலும் யூஸ் இல்லைங்க, எந்த ஒரு மக்களுக்குமே பயன் உள்ளது வந்து நடக்கிறது இல்லை. மத்தியில் வந்து பார்த்தீங்கன்னா யார் வச்சு ஆட்சி வந்தாலும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டை வஞ்சிக்க தான் போதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்தை எடுத்து வச்சிருக்காரு. அதே மாதிரி ஒருங்கிணைப்பு குழு புகழேந்தி, ஜேசி பிரபாகரன், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா KC Palaniswami இவங்கள பற்றி குறித்து கேட்கும்போது அவங்கெல்லாம் ஒரு ஆட்களே இல்லைங்க, அவங்கள பற்றி என்கிட்ட வந்து கேட்காதுங்கன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா பட்டுன்னு நடிச்சிட்டாரு. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க வேலுமணி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து டல்லாகவே இருக்கார். வேலுமணி தனி அணியை ஃபார்ம் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா சாத்தியங்கள் இப்போ இல்லை. பட் வந்து ஒரு ரகசிய வந்து பொதுக்குழு கூட்டம் பார்த்தீங்கன்னா கூட்டுறதுக்கான வாய்ப்பு. ஸோ இந்த தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பாஜக பச்சை கொடி காமிச்சுன்னா அது நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நம்ம ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் மோடி பதவி ஏற்கும்போது போனார். அதே மாதிரி சந்திரபாபு நாயுடு வந்து பதவி ஏற்கும்போது போனார். ஸோ மோடி ஆளுங்கட்சியோட பார்த்தீங்கன்னா நெருக்கம் காட்டிட்டு வர்றாரு. தன்னை அப்படி காமிச்சுக்கிட்டா தான் மிகப்பெரிய லெவலில் பாலிடிக்ஸை நீடிக்க முடியுன்ற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருக்கார். ஸோ அதனாலவே பார்த்தீங்கன்னா பாஜகனால ஒரு ஏதாச்சும் ஒரு லாபம் கிடைக்கும், அதிமுக கைப்பற்றுறதுக்கான வாய்ப்பு அதிகம்ன்ற மாதிரி யோசிக்கிறாங்க. சசிகலா பார்த்தீங்கன்னா அவங்களோட வீட்டில் வந்து ஒரு ஆலோசனை கூட்டம் பார்த்தீங்கன்னா போடுறாங்க. ஸோ ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறதுக்கு இதில் வந்து நிறைய விவிஐபிக்கள் பார்த்திங்கன்னா சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது சசிகலாவை. ஸோ அப்படி சந்தித்தா வந்து அதிமுகவில் மிகப்பெரிய ஒரு மாற்றம் நிகழும்ன்ற மாதிரி வந்து அதிமுக வட்டாரத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி ஒரு விஷயத்த சொல்கிறார். ஓபிஎஸ் எங்கள் கூட இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு ஓட்டு சதவீதம் கிடச்சிருக்கு, அதை விட இப்போ 1% அதிகரிச்சிருக்கு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் போனால எங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் இல்லைன்ற மாதிரி பார்த்திங்கன்னா பட்டுன்னு அடித்து உடச்சிட்டாரு. ராமநாதபுரத்தில் பார்த்திங்கன்னா இரண்டாவது இடத்துக்கு பார்த்திங்கன்னா ஓபிஎஸ் வந்திருந்தாலுமே அதிமுகவோட நிலைப்பாடு சட்டமன்ற தேர்தலாக மாறும். சட்டமன்ற தேர்தல் பார்த்திங்கன்னா நாங்கள் பெரிய லெவலில் பெர்ஃபார்ம் பண்ணுவோம். ஸோ நாடாளுமன்ற தேர்தல்ன்றது பார்த்திங்கன்னா ஒரு 6 சட்டமன்ற தொகுதியில் நல்லா கவனித்து பாருங்கள். எல்லா இடத்துலையும் சட்டமன்ற தேர்தலில் எல்லாரும் நாங்கள் தான் ஜெயிச்சிருப்போம். ஒரு சில இடங்களில் தான் பல்காக வந்து திமுக ஜெயிச்சிருப்பாங்க, அதனால தான் வெற்றி பெற்றிருப்பாங்க. இப்போ திமுக பார்த்தீங்கன்னா நிறைய சட்டமன்ற தொகுதியில் வந்து குறிப்பிட்டு தருமபுரியில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பின்னடைவே சந்திச்சுட்டு இருந்தாங்க. ஒரு தொகுதியில தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30,000 வாக்கு விஷயத்தில் பார்த்தீங்கன்னா சௌமியா அன்புமணி தோக்குறாங்க. அப்போ அந்த ஆறு சட்டமன்ற தொகுதியிலையும் 5 சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா பாமக லீடிங்கில் இருக்காங்க. ஒரு சட்டமன்ற தொகுதினா முழுமையாக கோட்டை விடுறாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா யார் ஓட்டு கிடக்குதுன்னா விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஓட்டுனால தான் பார்த்தீங்கன்னா நூல் அளவில் வந்து ஜெயிக்கிறாங்க. ஸோ சட்டமன்ற தேர்தலோட வேற, நாடாளுமன்ற தேர்தல் வேறன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தன்னோட பாணியில் சமாளிச்சிட்டாரு. அது ஓரளவுக்கு ஏற்றுக்கிற மாதிரி தான் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டாங்க. ஏன்னா அவர் சொல்கிறதுல பார்த்தீங்கன்னா நிறைய அர்த்தங்கள் இருக்குது, ஒரு பாசிட்டிவான பார்த்தீங்கன்னா எண்ணமும் இருக்குது. ஏன்னா நிறைய இடங்களை பார்த்தீங்கன்னா நூல் அளவில் தான் வந்து தோற்றுருக்காங்க. 2000 வாக்கு வித்தியாசத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஒரு சில சட்டமன்ற தொகுதியில் பார்த்தீங்கன்னா அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருக்குது. ஆனாலும் பார்த்தீங்கன்னா அதிமுக இரண்டாவது இடத்துல தான் 20% வாக்கோட பார்த்தீங்கன்னா இருக்காங்க. பாஜக பார்த்தீங்கன்னா 3% 11% வாங்கியிருந்தாலுமே பட் பாமக அங்கே வந்து நின்றா ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ண முடியும். பாஜக பாமக ஓட்டுகள் பார்த்தீங்கன்னா திமுக அட்டாக் பண்ணிடுமான்னு கேட்டிங்கன்னா பெரிய லெவலில் இரண்டாவது இடத்துக்கு வரலாம். அதிமுக போட்டியிட்டால் அது அதிமுக பின்னுக்கு தள்ளுறதுக்கான வாய்ப்பு தான் இருக்குது. ஸோ அந்த அசிங்கம் படம் வேணான்ற மாதிரி முன்கூட்டியே பார்த்தீங்கன்னா இந்த போட்டியில் வந்து விளைக்கலான்ற ஒரு எண்ணத்தில் எடப்பாடி பழனிசாமி அணியில் வந்து ஒரு சில நபர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அதையும் யோசனை பண்ணிட்டு இருக்காரு. அங்கே திமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆளுங்கட்சினால பார்த்தீங்கன்னா அங்கே ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருந்தாலுமே திமுக இப்போ வலுவாக பார்த்தீங்கன்னா இருக்காங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா பாஜக பாமக இந்த கூட்டணி பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா எடுபடலன்னு சொல்லலாம். அதிமுகவில் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய பிளவு இதெல்லாம் சேர்ந்து தான் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து திமுகவோட வெற்றியை நிர்ணயிச்சிருக்குன்றாங்க. போன தேர்தலை விட இந்த தேர்தலை பார்த்தீங்கன்னா திமுக கணிசமாக பார்த்தீங்கன்னா வாக்கு சதவீதம் குறைஞ்சிருந்தாலுமே எல்லா இடத்துலையும் வெற்றி பெற்றாங்க. 40க்கு 40 வெற்றி பெற்றிருந்தாங்க. ஸோ எப்படியாச்சும் பார்த்தீங்கன்னா 2026 சட்டமன்ற தேர்தலில் 200 இடங்கள் மேலே பெறணுன்றதுல பார்த்தீங்கன்னா உறுதியாக இருக்காங்க. இதுக்கு முக்கியமான காரணம் அதிமுகவோட பிளவு தான் பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு சாதகமாக்க வாய்ப்பு இருக்குது. அமமுக பார்த்தீங்கன்னா டிடி தினகரனா ஒன்றிணைச்சு போனால் மட்டும்தான் அதிமுக ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா அதிமுக கைப்பற்றதை விட அதை காப்பாற்றணுன்ற எண்ணம் தான் பார்த்தீங்கன்னா எனக்கு இருக்கதா சொல்லியிருக்காரு. ஒருவேளை ஓபிஎஸும் புதிய கட்சி ஆரம்பிச்சாருன்னா அதிமுக ஜென்மத்துக்கும் ஜெயிக்க முடியாது. ஏன்னா அதெல்லாம் சிஸ்டர் கட்சி மாதிரி, துணை கட்சிகள் மாதிரி. அந்த ஓபிஎஸோ டிடிவி தினகரன் ஆரம்பிக்கிற கட்சிக்கோ யாருமே திமுகவோட கூட்டணி வைக்க வாய்ப்பு இல்லை, அம்மான்ற பேர் வச்சுட்டு. ஸோ அந்த ஓட்டெல்லாம் திமுக ஓட்டெல்லாம் இவங்களுக்கு வரப்போகிறதில்ல. அதிமுக ஓட்டை தான் பிரிப்பாங்க தவிர்த்து அதிமுக என்றைக்கும் ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை தான் உண்டாகும். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி தரும். எடப்பாடி பழனிசாமி என்ன தான் போயிச்சராக இருந்தாலுமே ஓபிஎஸ்க்கு ஒரு பின்னாடி தான். என்ன பின்னாடினா அந்த லெட்டர் பேடு சின்ன கொடியெல்லாம் பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டு தீர்ப்பு வந்துட்டு வந்து ஒரு அப்செட்டாகவே இருக்கார். அவர் கூட இருந்தால் ஒரு சில பேர் நபருக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக விலகி போக ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு நபர் தான் விலகலை, நம்ம திரும்ப வைத்தியலிங்கம், மனோஜ் பாண்டி இவங்க தான். ஸோ ஒரு மாற்றம் ஏற்படும் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் 2 வருஷம் தான் இருக்குது. இந்த 2 வருஷம் டக்குனே போயிடும். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் வந்துடும் போல. ஸோ எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்க நிறைய பேர் வந்து கொஞ்சம் ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலை தான் இருக்காங்க. அதிமுகவோட ஓட்டு ஒரு சதவீதம் கம்மியாயிட்டே வருது. அடுத்த தேர்தலப்ப 11% ஒரு பாஜக ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி படிப்படியாக முன்னிடுவான்ற ஒரு பயம், அதிமுக கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக இறங்கிடுவாங்கன்ற பயம். ஏன்னா நாம் தமிழர் கட்சியும் பார்த்தீங்கன்னா படிப்படியாக கூடியிருக்கு 8%. அதாவது புதிய சின்னத்தில் அவங்களுக்கு சின்னம் கிடைக்கல, அவங்க தவற விட்டாங்க. ஸோ புது சின்னத்தில் டார்ச் லைட் சின்னத்தில் நின்றாங்க, ஓரளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்குன்ற ஒரு ஆதரவை பார்த்தீங்கன்னா தக்க வச்சுட்டு இருந்தாங்க. அவங்க எவ்வளோ சதவீதம் போன வாட்டி வாங்கணும்னா அதை விட பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கூடியிருக்காங்க, 8% மேலே வாங்கியிருக்காங்க. ஸோ அடுத்த சட்டமன்ற தேர்தல் மிகப்பெரிய லெவலில் வந்து டஃப்பாக தான் இருக்கும். 2026 விஜய் கட்சியெல்லாம் போட்டியிட போகிறாங்க. ஒருவேளை விஜய் கட்சி பார்த்தீங்கன்னா நாம் தமிழரோட கை கோர்த்தா மிகப்பெரிய லெவலில் அதிமுக திமுக வாக்குகள் அடிபடும், பாஜக வாக்குகளும் அடிபடுன்றாங்க. ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2026 மிகப்பெரிய டஃப்பாக இருக்குன்றாங்க. ஸோ திமுக தான் திருப்பி ஆட்சிக்கு வருன்ற மாதிரி வந்து பேசிக்கிட்டாலுமே அன்னைக்கு இருக்க சூழ்நிலை மாறுன்ற ஒரு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நடிகர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து திமுகவோட விளம்பரம் கண்ணாடி, அதாவது டிவி விளம்பரம் போயிட்டுருக்கும், அதை டார்ச் லைட் பட்டு உடச்சி கட்சி ஆரம்பித்தவர் தான் கமலஹாசன். இன்றைக்கி அதே கமலஹாசன் பார்த்தீங்கன்னா திமுகவோட கைகோட்டு ஒரு அடிமைத்தனமாக தான் இருக்கார். ஸோ விஜய் கட்சி பார்த்தீங்கன்னா ஆரம்பிச்சிட்டாரு, பட் பெரிய லெவலில் பேட்டியெல்லாம் எதுவும் கொடுக்கல, அறிக்கையெல்லாம் எதுவுமே கொடுக்கல. அவர் எந்த அளவுக்கு பெர்ஃபார்ம் பண்ணுவார் தெரியல. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks வாட்சிங் this video.